வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. தொடர்ச்சியாக ஆதரவு கொடுங்க. நம்ம சிரிக்காம பேசணும்னு நினைச்சா கூட சில விஷயங்கள் வந்து நமக்கு வந்து சிரிப்பை ஏற்படுத்துகிறது. அப்படி வந்து இன்னைக்கு வந்து அறிவு திருவிழா 75 அப்படிங்கிற பேர்ல முதலமைச்சர், துணை முதலமைச்சர், அமைச்சர் பெருமக்கள், திமுகவுடைய கூட்டணிகள்லாம் பங்கேற்கிற கூட்டம் ஒன்று நடந்தது. அதை நீங்கள் பார்த்துருப்பீங்க நிறைய பேர். நீங்கள் கேட்கலாம், அதெல்லாம் யாருங்க பார்க்க போறான்னு சொல்லிட்டு நிறைய பேர் பார்த்துருக்க மாட்டீங்க. அதில் வந்து ஒரு கலை நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணுறாங்க. அதில் விஜய் மாதிரி ஒருத்தர் வரார். அவர் பேசிய விதம் உடனே அங்கே இருக்கவங்கெல்லாம் குலுங்கி குலுங்கி சிரிக்கிறாங்க. அதாவது விஜயை கேவலப்படுத்திட்டாங்களாம். நல்லா யோசனை பாருங்க, இன்னைக்கு திமுக மீட்டிங்கில் வந்து விஜயை கேவலப்படுத்தி இந்த மாதிரி பேசுறதை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? உங்கள் கருத்தை சொல்லுங்கள். ஒன்று. அதை விட வந்து துரைமுருகன் சொல்றாரு, உதயநிதி அவர்கள் தமிழ்நாட்டின் நவீன சிற்பி போல இருக்காரு, அவர் தலைமையில தமிழ்நாடு பெரிய அளவுக்கு ஆக போகுது அப்படிங்கிறார். இதை பற்றி உங்கள் கருத்து சொல்லுங்க. ஒரே ஒரு செங்கல், அந்த செங்கலை வச்சுக்கிட்டு இந்தியாவுடைய தமிழ்நாட்டின் தலையெழுத்தையை மாற்றி காட்டியவர் உதயநிதிங்கிறாங்க. நல்லா சொல்லுங்க, உதயநிதி அவர்கள் இந்த செங்கலை தூக்குனதுனால தான் திமுக ஜெயிச்சதா, இல்லை 10 வருஷத்துக்கு அப்புறம் திமுக ஜெயிச்சதா? தெரியாம ஓட்டு போட்டுடன் நீங்க புலம்புறது எங்க காதுல கேட்குது. மக்கள், பெரும்பாலான மக்கள் ஐயோயோ ஸ்டாலின் தான் வராரு, விடியல் தர போறாருன்னு சொன்னாங்களே, அதை நம்பி ஓட்டு போட்டோமே, இன்னைக்கு ரோட்ல நிக்கிறோமே, எவ்வளவு பேர் பேசுறதை கேட்டோம். அப்பான்னு வீடியோ போடுறாரு, அல்வான்னு வீடியோ போடுறாரு. ஆனால் நீங்கள் எப்போதும் நடக்கிறத விட மிக மோசமான ஆட்சி நடந்து கொண்டிருக்கிறதுன்னு மக்கள் கதறது உங்கள் காதில் விழவில்லையான்லாம் கேட்குறாங்கல்ல. இதையெல்லாம் மறைத்து விட்டு உதயநிதி அவர்களுடைய புகழ் பாடுவதற்காக ஒரு கூட்டம், அதில் விஜய் அவமானப்படுத்தப்படுகிறார். இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன? நீங்க சொல்லுங்க. விஜயா உதயநிதியா அப்படின்னா மக்கள் யார் பக்கம் இருக்கிறார்கள்? நீங்க கேட்கலாம், என்னங்க நீங்க அவருக்கு இவருக்கு கண்டுபிடிங்க, அவர் சூப்பர் ஸ்டாரா இருக்காரு, இவர் வந்து அந்த அளவுக்குலாம் பெருசா நடிகர்லையும் ஒன்றும் இல்லை, இன்னொன்று மக்கள்கிட்ட பாப்புலாரிட்டியும் விஜய்க்கு தான் அதிகம். விஜய் போனால் அவ்வளோ கூட்டம் கூடுமான்னா சொல்றாங்க, கூட்டம் கூடுமா. உதயநிதி தம்பி மட்டும் நீங்க வந்து அடுத்த பிரச்சாரத்துக்கு வரட்டும், தமிழ்நாடே நீங்க மற்ற அந்த ஊர்ல இருந்து மட்டும், அந்த ஊர்ல மட்டும் மக்கள் வர மாட்டாங்க, எல்லா ஊர்ல இருந்து திரண்டு வருவாங்க சார் மக்கள். அவர் எல்லா ஊருக்கும் போறாரு. 214 தொகுதிக்கும் உதயநிதி போறதுனால கூட்டம் வரல. அவரும் விஜய் மாதிரி தொகுதிக்கு ஒரு மாவட்டத்துக்கு ஒரு இடத்துல நின்னாருன்னா மாவட்டமே திரண்டு வரும் அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்களே, அதை பற்றி உங்களுடைய கருத்தை சொல்லுங்க. நிகழ்ச்சிக்கு போவோம். இன்னைக்கு நடந்த நிகழ்ச்சியில வந்து தந்தை பெரியார் அவர்கள் வந்து எப்படி வந்து திராவிட இயக்க சிந்தனைகளை சொன்னாருன்னு சொல்றாங்க. அதில் நமக்கு உடன்பாடு தான். தந்தை பெரியார் அவர்கள் வந்து திராவிட இயக்க சிந்தனையை சொல்லி ஒரு எல்லாத்துக்கும் கேள்வி கேருன்னு ஒரு சொன்னார். அதனை தொடர்ந்து இவர்கள் என்ன சொல்றாங்க, அடுத்து வந்த கலைஞர் எப்படி தமிழ்நாட்டு ஆண்டார். ஓகே, கலைஞர் மேல 1000 கருத்து வேறுபாடு இருந்தாலும் அவர் தமிழை நேசித்தார், அதில் மாற்று கருத்து இல்லை. அவர் மாதிரி ஒரு திறமையானவர்கள் யாரும் இருக்க முடியாது, அது நமக்கு மாற்று கருத்து இல்லை. அவர் மீது பல தவறுகள் நம்ம சொல்லலாம், இருந்தாலும் அவர் ஒரு திறமையானவர் தான். அதற்கு பிறகு வந்தவர் யார்? அந்த கலை நிகழ்ச்சியில சொல்றாங்க, அதாவது வந்து மேயராக இருந்தார், உள்ளாட்சித்துறை அமைச்சராக இருந்தார், அதுக்கப்புறம் துணை முதல்வராக இருந்தார், முதல்வராக இருந்து இன்னைக்கு கலைஞரை விட சாதனை படைத்து விட்டார் ஸ்டாலின் அப்படிங்கிறாங்க.
அதையும் அடிக்கடி சொல்கிறாங்க. நம்ம இவர் எச் ராஜா சொல்லிட்டாராம், Kalaignar Stalin is more dangerous than Kalaignar. இந்த வாசகம் ஒன்று போதும். எச் ராஜா சொன்னதுக்கெல்லாம் பாராட்டு, நம்ம ஒன்றும் புரியல, அது ஒன்று. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா டக்குன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொருத்தராக வராங்க. திடீர்னு ஒருத்தர் வராரு, இப்படி கை வச்சுட்டு வர்றாரு. இப்படி கை வச்சா யாருங்கிறது தமிழ்நாட்டுக்கு தெரியும். வந்து திராவிடத்தை அழிக்கிறேன், திராவிடத்தை அழிக்கிறேன், நான் வந்து அப்படி பண்ணுறேன் இப்படி பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு விஜய் மாதிரியே பேசுகிறார். உடனே கீழே இருக்கவங்களாம் குலுங்கி குலுங்கி சிரிக்கிறாங்க. ஏப்பா எவ்வளோ பேர் வந்தாங்க திமுக அழிக்கிறேன்ட்டு, அவங்களாலேயே ஒன்றும் முடியல. நீ ஸ்கூல் போகிற பசங்களெல்லாம் கூட வச்சுக்கிட்டு எப்படிப்பா எங்களை வந்து அழிக்க போகிற? அப்போ விஜய் அவர்கள்ட்ட ஆளே இல்லை, அவர் ஒரு பொருட்டே இல்லை, 1% 2% அவர்கிட்ட கொள்கையும் இல்லை, அவர் ஒரு பயந்தாங்கோலி, அவர் ஒரு கொடூரமானவன். இப்படி தொடர்ந்து நீங்கள் வெளியில் சொல்லிட்டு இருக்கீங்களே, நீங்கள் மோதணும்னா உங்களுக்கு சமமானவங்ககிட்ட மோதணும் நீங்கள் தான் சொல்கிறீங்க. விஜய் தான் உங்களுக்கு சமமானவங்க இல்லை, அப்புறம் எதுக்கு அவரை நீங்கள் கேவலப்படுத்துறீங்க? பழனிசாமி அவர்களை பற்றி பேசும்போது ஒரே வரியில முடிச்சிடுறாங்க. ஏன்னா பழனிசாமி கூட இவங்களுக்கு எதிரி இல்லை. விஜயை பற்றி பேசும்போது தான் ஒரு ஆளை வச்சு அவர் மாதிரியே பேசுறது. பழனிசாமி அவர்களையும் திட்டுறாங்க, ஒரே வரியில முடிச்சுட்டு போயிடுறாங்க. அப்போ நோக்கம் என்னன்னா விஜயை சிறுமைப்படுத்தணும். அதாவது என்னன்னா கொடுக்குற காசுக்கு மேலம்பாங்களா, அந்த மாதிரி பேசக்கூடியவங்களாம் பேசுறதை பார்த்தா நம்ம என்ன கேட்குறோன்னா, இப்போ நாரா லோகேஷ் அவர்கள் வந்து ஆந்திராவுடைய அமைச்சராக இருக்காரு, அவங்க அப்பா முதலமைச்சர். அவர் அங்கே கூகுளோடைய அந்த நிறுவனத்தை கொண்டு வந்தார், சாதனை. இங்கே துணை முதல்வராக இருக்கக்கூடிய உதயநிதியுடைய செயல்பாடு உண்மையிலேயே சொல்கிறோம். நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? நான் என்ன பர்சனலாக என்ன நினைக்கிறேன்னா, அவங்க அப்பா வந்து முதலமைச்சராக இருக்கும்போது உதயநிதி நிறைய பண்ணியிருக்கலாம். ஏன்னா திட்ட மேலாண்மை துறை இருக்குது, நிறைய திட்டங்களை போட்டிருக்கலாம். வந்த உடனே என்ன சொன்னார்? தமிழகம் முழுக்க 214 தொகுதியில் வந்து நான் மைதானங்களை அமைக்கிறோன்னாரு. அப்படி வாய்ப்பே இல்லையே, எப்படி மைதானங்களை அமைப்போம்? அப்பயே நம்ம கேள்வி கேட்டோம். எத்தனை ஊரில் மைதானம் அமைச்சாங்க? உங்கள் ஊரில் மைதானம் அமைச்சாங்களா சொல்லுங்கள். நிறைய ஊரில் சென்னையெல்லாம் பார்த்தா மைதானம் இருக்க இடத்துல மெட்ரோ வந்துட்டு இருக்கு. இதான் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலவரம். இன்னொரு தடவை இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா செங்கல் எடுத்துகிட்டு போய் ஒரு பெரிய சாதனை பண்ணிட்டாரு. நல்லா நீங்கள் மனசாட்சி தொட்டு சொல்லுங்கள், உதயநிதி இன்னைக்கு பிரச்சாரத்துக்கு வந்தால் காசு கொடுக்காம கூட்டம் வருமா? ஸ்டாலின் அவர்கள் வந்தால் காசு கொடுக்காம கூட்டம் வருமா? பழனிசாமி அவர்கள் வந்தால் காசு கொடுக்காம கூட்டம் வருமா? இன்னைக்கு விஜய் வந்தால் காசு கொடுக்காம கூட்டம் வருதா இல்லையா? இதையெல்லாம் மறைத்து விட்டு இல்லை இல்லை நாங்கள் வந்து விஜய் எல்லாம் ஒன்றுமே இல்லை. அதான் என்னன்னா இவர்களே ஒரு கூட்டம் போட்டு இவர்களுடைய உள்ள இருக்கவங்கெல்லாம், ஏன்னா உதயநிதி அவர்களை பாராட்டினா தான் திமுக இருக்க முடியும். துரைமுருகனே சொல்றாரு. ஏன்னா துரைமுருகனுக்கு பதவி, அவங்க பையனுக்கு இப்போ தான் பதவி கொடுத்தாங்க, மருமகளுக்கு கொடுக்க போறாங்க, அதனால அவர் பேசலாம், வேற என்ன நம்ம பண்ண முடியும்? அப்போ இதெல்லாம் பார்த்துட்டு இருக்கும்போது நம்ம ஒரு காமெடி படத்தை பார்த்தா ஒரு ஃபீலிங் நமக்கு கிடைக்கும். இதுல இருந்து ஒன்று தெரியுது, ஜெயலலிதா அம்மா சொல்லுவாங்க, இந்த சினிமாக்காரங்களை வச்சு கூட்டம் போட்டு சினிமாக்காரங்களை வச்சு கலைஞர் பண்ணுவார், சினிமாக்காரங்களை வச்சு பாராட்டு விழான்னா பாசத்தலைவனுக்கு பாராட்டு விழாலாம் நடத்துவாங்க. அதாவது கலைஞருக்கு பாசத்தலைவனுக்கு பாராட்டு விழாவாகட்டும், அவர் வந்து நிறையா 2-3 படத்துக்கு கதைவசனம்லாம் எழுதினார். அப்போ யாரும் அவரை கோச்சிக்கல. ஏன்னா அதையும் பார்த்துட்டு அவர் கவர்மெண்ட்டையும் கவனிப்பார்.
நைட்டு வந்து ஒரு 10-11 மணிக்கு தூங்கி காலையில் 4 மணிக்கு எந்திரிச்சு எல்லா பத்திரிகையும் படிச்சுட்டு எல்லாரையும் விரட்டி வேலை வாங்கக்கூடியவர் கலைஞர். நீங்கள் அப்படியா? நல்லா யோசனை பாருங்க. இன்னைக்கு முரசொலியில வந்து விஜய் அவர்களை பற்றி என்னென்ன தரக்குறைவான வாசகம். நேற்று பார்த்தீங்கன்னா முரசொலியில இந்த மாதிரி அறிவு திருவிழா நடக்குது, இதை முன்னின்று நடத்துபவர் உதயநிதி அவர்கள் தான் அப்படின்னு உதயநிதிக்கு மிகப்பெரிய ஒரு பாராட்டு. அவங்க புக்கு, அவங்க கவர்மெண்ட்டு, அவங்களே பாராட்டிக்கிறாங்க. ஒன்று. இன்னொன்று ஸ்டாலின் சொல்றாரு, அதாவது தந்தை மகனுக்காற்றும் உதவி, அந்த மாதிரி எனக்கு உதயநிதி ஸ்டாலின் இருக்கார், அவ்வளோ சிறப்பாக செயல்படுறாரு. இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா உதயநிதி அவர்கிட்ட ஒரு வேண்டுகோள் விடுக்கிறேன், இந்த நிகழ்ச்சியை தொடர்ந்து வருஷம் ஃபுல்லாக நடத்தணும், அதான் வருட வருடம் நடத்தணும், இதான் ஒரு வேண்டுகோளாம். அதையும் தாண்டி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தெரியும், விளையாட்டுத்துறை வந்து எனக்கு கிடைக்காதான்னு எனக்கு ஆவலாக இருக்குது. இது ஸ்டாலின் சொல்றாரு, எனக்கு விளையாட்டுத்துறை கிடைச்சா நல்லா இருக்குமேன்னு. இவர் நினைச்சா விளையாட்டுத்துறை கிடைக்காது. ஏங்க மக்களை என்னங்க நினைச்சிட்டு இருக்கீங்க? ஆனால் விளையாட்டுத்துறையில் அவ்வளோ சாதனைகள் பண்ணிட்டு இருக்காராம் உதயநிதி அவர்கள். உதயநிதி விளையாட்டுத்துறையில் சாதனை பண்றாரா அப்படிங்கிறதையும் உங்க கருத்துக்களை சொல்லுங்க. நீங்க இன்ஸ்டாகிராமில் வந்து அந்த நாய்க்குட்டியை வச்சு விளையாடி போஸ்ட் போடுறது, 6 மாதம் தேர்தல் இருக்கும்போது இதெல்லாம் பண்ணீங்கன்னா காலையில் போய் முதல் நாளே படத்தை பார்த்துட்டு ரிவ்யூ போடுறீங்களே, இதெல்லாம் மக்கள் கோவப்படுவாங்கன்னு தெரியுமா தெரியாதா? ஏன்னா உதயநிதி அவர்கள் இன்னைக்கு வந்து அவர் நன்றாக செயல்படணும் தான் தொடர்ந்து நான் சொல்லிட்டு இருக்கோம். ஏன்னா உங்கள் அப்பா வந்து முதலமைச்சராக இருக்கும்போது உங்களை யாரும் கண்ட்ரோல் பண்ண முடியாது, நிறைய விஷயங்கள் நீங்கள் பண்ணியிருக்கலாம். ஆனால் பொதுமக்கள்கிட்ட இன்னைக்கு உதயநிதி அப்படிங்கும்போது இல்லைங்க சூப்பரான ஆளுங்க, அவர் தாங்க அடுத்து முதலமைச்சர் ஆகணும், அவர் நல்லா பண்ணிட்டு இருக்காருங்க, அப்படி இல்லைங்க நீங்கள் பேர் வாங்கணும். நம்ம ஆதங்கத்தை தான் சொல்கிறோம். ஏன் நீங்கள் அந்த மாதிரி பேர் வாங்கலை? கடந்த காலங்களில் பத்திரிகையில் எழுதக்கூடிய விஷயம் என்ன? ஜூவிலெல்லாம் என்ன சொன்னாங்க? எப்பா சின்னவர் வந்து முதல்ல மாதிரி இல்லைப்பா, 4 மணிக்கு கரெக்டாக வந்துருவார்ப்பா. அப்போ இதுக்கு முன்னாடி நீங்கள் வரல. ஏற்கனவே மழை வெள்ள பாதிப்பில் உங்கள் அப்பா போய் ஆய்வு பண்ணிட்டு இருக்கும்போது நீங்கள் எத்தனை மணிக்கு வந்தீங்கன்னு தெரியும். இப்போ பழனிசாமி அவர்கள் சொல்றாரு, துபாயிலேருந்து நேராக வராரு, தனி விமானத்தில் நேராக 1 hour இருந்துட்டு போறாரு. இதெல்லாம் உங்களுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய விஷயமா? நல்லா யோசனை பாருங்க. இதையெல்லாம் பண்ணாமல் நேரடியாக வந்து சிஎம் உட்காருவேன் அப்படிங்கிறது சரியான வாதமாக இருக்க முடியுமா? தமிழ் மக்களே உங்கள்கிட்டயே நம்ம கேட்குறோம், நீங்களே சொல்லுங்களேன். அதாவது கஷ்டத்தில் எல்லாத்துலேயும் பங்களிப்பு இருக்கணுங்க. இப்போ நீங்கள் அடுத்தவங்களை காட்டு கை காட்டும் போது உங்கள் கை 4 கை உங்களை நீட்டிகிட்டு இருக்குங்கிறது உணர முடியுமா முடியாதா? எம்ஜிஆர் இருந்தால், ஜெயலலிதா அம்மா இருந்தாங்க, கலைஞர் இருந்தார். கலைஞர் இப்படி தான் இருந்தாரா? சுறுசுறுப்பு சுறுசுறுப்பு. உங்கள் அப்பாவே எடுத்துக்கோங்க, எந்த அளவுக்கு சுறுசுறுப்பு. நீங்கள் ஸ்டாலின் அவர்களை பற்றி 1000 குறை சொன்னாலும் எல்லா இடத்துக்கும் அவர் பாடு பக்காவாக போயிட்டு இருப்பார். என்ன ஒன்று, ஆட்சி நடத்த தெரியல, அது ஒன்று தான். ஏன்னா ஆட்சி நடத்த அதிகாரிகள் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படியான விஷயங்கள் தானே அவங்க நிறைய விஷயங்கள் நம்ம காலையிலேருந்து நிறையா பேசிட்டோம், தொடர்ந்து நிறையா பேசிகிட்டு இருக்கோம். அப்போ இந்த கலை நிகழ்ச்சிகள் காலையில் நடத்தி நீங்கள் சில பேரை கேவலைப்படுத்தலாம்னு நினைக்கிறீங்க. இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா விஜய் கட்சிக்காரங்க இருக்காங்கல்ல, அவங்க வந்து இன்னும் கிளம்பல, எழுதி வச்சுக்கோங்க. இப்போ விஜய் வந்து இதே மாதிரி ஒரு கூட்டம் போட்டு உங்களை கேவலப்படுத்த முடியாது.
நல்லா யோசனை பாருங்க. கலை நிகழ்ச்சிங்கிற பேரில் அவரே சினிமா நடிகர், நிறைய பேரை கூட்ட முடியாது. அதே மாதிரி பழனிசாமி நினச்சா அவங்க கலை நிகழ்ச்சின்னு கேவலப்படுத்த முடியாது. இதெல்லாம் வச்சு பார்க்கும்போது நன்றாக ஒன்று தெரிகிறது, அணையக்கூடிய விளக்கு வேகமாக எரியும்னு சொல்லிட்டு நீங்கள் மக்களுக்கு நன்மை செய்தால் மக்கள் உங்களுக்கு ஓட்டு போடுவார்கள். அதை விட்டு விட்டு எஸ்ஐஆர் வச்சு எங்களுக்கு ஆபத்து, அது ஆபத்து, இது ஆபத்துன்னு வெற்று காரணங்களை சொல்லி கொண்டிருந்தால் தமிழக மக்கள் உங்களை பார்த்துட்டு இருக்காங்க. இதை பார்த்துட்டு இருக்க மற்றவர்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? இந்த விழாவை பற்றி என்ன நினைக்கிறீர்கள்? இது மாதிரி என்னன்னா சில பேச்செல்லாம் பார்த்தீங்கன்னா திமுக சில பேர் பேசுறதெல்லாம் பார்த்தீங்கன்னா அவங்கள வந்து கொண்டாடுறாங்க. அது ரொம்ப ஆச்சரியமாகுது. நீங்கள் வந்து திமுக பேசக்கூடியவங்க நக்கீரன் கோபால் ஆகட்டும், கருணாஸ் ஆகட்டும், இவங்கெல்லாம் சத்யராஜ், எண்டு ராமு, இவங்களெல்லாம் வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து இதெல்லாம் பேசுனா வந்து பழனிசாமியும் விஜயும் நீங்கள் மட்டம் தட்டலாம் நினைக்கிறீங்க. வெகுஜன மக்கள் பார்த்து கொண்டு இருக்கிறார்கள், அவங்களுக்கு தக்க பதிலடி கொடுப்பார்கள். தொடர்ந்து ஆதரவு கொடுங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.